என்ன விஜிமா நீ வந்து படம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியே, பப்பின்னு தான் சொல்லுவாங்க, பப்பிக்கும் வந்து சான்ஸ் சொல்லக்கூடாது. எனக்குன்னு ஒரு நேரம் வந்து என்னுடைய வாய்ஸ் நான் சொல்லி கேட்கக்கூடிய தருணம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா அவரே வந்து கேப்டன் சினி மூவிஸ்ன்னு ஆரம்பிச்சாரு. அதுல ஒரு படம் கூட சிவகுமார் அண்ணா ஏய் குண்டச்சி வா வா அப்படின்னாரு. நான் என்னதான் ஒல்லி ஆகி போனா கூட சிவகுமார் அண்ணா வந்து விஜயகாந்த் எல்லாம் வந்து எனக்கு வந்து ஆர்டிஸ்ட்ன்றதை விட எங்க ஃபேமிலியில ஒரு ஜெயசுதா மேடம் பண்ணியிருக்காங்களே இந்த ரோல் எனக்கு கொடுத்துருக்கலாம்ல, வடிவுக்கரசிம்மா பண்ணியிருக்காங்களே இதை எனக்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏய் நீ போய் கேட்டு ஸ்ட்ரீட்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் விஜிமா நம்ம வீட்டுக்கு வர்றது. எங்க அப்பா இவர் படம் ஓடணுங்கிறதுக்காக திருப்பதிக்கெல்லாம் போய் வேண்டிக்கிட்டு லட்டு எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு ரோஹிணி லாட்ஜுக்கு. ஸோ அவர் இறந்தாருங்க. அந்த ஒரு வார்த்தை நீங்க வந்து ஆறுதல் கே அம்மாவுக்கு சொல்லல, நீங்க வாயார தானே என்ன பப்பி நீ பேச மாட்டேங்கிற என்கிட்ட, எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, அதனாலதான் டேக்கே எனக்கு போக முடியல அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை நீங்க யார் முதல்ல, உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு தூளான நடிகை மட்டும் இல்லாம ஒரு தூளான டப்பிங் ஆர்டிஸ்ட் கூட இவங்க சொல்லலாம். இவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தா எப்பவுமே தூள். நான் யாரை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Yes, let's meet ma'am Srilekha Rajendran. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நான் சொன்ன மாதிரியே பாருங்க, தூளான ட்ரெஸ்ஸிங் கரெக்டாக தான் சொன்னேன். நீங்க எப்போ வந்தாலும் அந்த அழகான சாரி, அதுக்கு மேட்சிங் ஆக்சசரிஸ் உங்களை எப்பவுமே ரசிக்கிறது தான் இன்னைக்கு பப்ளிக்ல சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
இந்த ஒரு விஷயத்த நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க, ஷூட்டிங்ல கூட சொல்லுவீங்க, நீங்க எப்படி வந்தாலும் கரெக்டா வருவீங்கம்மா, அதுக்கு ஏத்த மாதிரி ரெடி ஆயிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க.
ஆமா.
ஸோ சந்தோஷம், தேங்க்யூடா, thank you.
அப்புறம் இவரு டெம்பா அண்ணன் உங்களை ஏதோ ஒண்ணு சொல்லி கூப்பிடுவாருன்னு கேள்விப்பட்டேனே. நடிகர் திலகத்தை பத்தி சொல்லிட்டீங்க, அவர் பையனை பத்தி சொல்லணும்.
பிரபு
அவர் உங்களை என்னமோ கூப்பிடுவார், ஒரு நாட்டி நேம் வச்சு.
ஆமா, இவங்க சிவகுமார் அண்ணன் தான் வந்து கூப்பிட்டாங்க. பிரபு அண்ணன் வந்து வாடாமா லட்டுக்குட்டி வா அப்படின்னுவாரு. சிவகுமார் அண்ணன் ஏய் குண்டச்சி வா வா அப்படின்னாரு. நான் என்னதான் ஒல்லி ஆகி போனா கூட சிவகுமார் அண்ணா வந்து ஏ குண்டச்சி எப்படி இருக்கிற, இன்னும் ஆ பரவாயில்லடா, நீ இன்னும் நடிச்சிட்டு இருக்கடா அப்படின்னுவாரு. அவங்களோட பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் தான். அதே மாதிரி அவங்களுடைய அந்த என்னென்ன அப்போ நம்ம இருக்கும்போது பெரியவங்க எல்லாம் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி வந்ததுனால தான் உண்மையிலே இத்தனை வருஷம் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இருக்கிறேன்னா அதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்த ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். அண்ணா வந்து பிரபு அண்ணா வந்து வந்த உடனே ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்டா. அப்போ விக்ரம் பிரபுவும் வந்திருந்தார் கூட, அம்மா இவங்க மிஸ்ஸஸ் பிரபுவும் வந்திருந்தாங்க.
வந்தோடனே நான் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அந்த வயித்தோட வயித்தை அணைச்சிக்கிட்டு ரொம்ப எப்படிடா இருக்க, நல்லா இருக்கே லட்டுக்குட்டி, நல்லா இருக்கே லட்டுக்குட்டி, நான் நல்லா இருக்கேன்னா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. ஏய் யாரு அவங்க பையனை விக்ரம் பிரபு பக்கத்துல நிக்கிற, ஏய் அம்மாக்கு வணக்கம் சொல்லு, எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் தெரியுமா அவங்க, எவ்வளவு பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட் தெரியுமான்னாரு. அந்த புள்ள ஆல்ரெடி எனக்கு வணக்கம் சொல்லிடுச்சு. நான் சொன்னேன், அண்ணே மிரட்டாதீங்க அண்ணே, தம்பி ஏற்கனவே சொல்லிட்டாரு அண்ணே அப்படின்னு. இல்ல இல்லடா அவங்களுக்கு எல்லாம் தெரியணும் இல்லையாடாம்மா அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஒரு சிகரம், அவங்கெல்லாம் சிகரம். அந்த சிகரத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம் நம்ம, அவ்வளவுதான்.
இன்னொரு சிகரம் நீங்க பார்த்ததுல வெற்றிகரமான ஒரு சிகரம் விஜயகாந்த் அவர்கள்.
ஐயோ அவரெல்லாம் மறக்கவே முடியாது. நம்ம விஜயகாந்த் எல்லாம் வந்து எனக்கு வந்து ஆர்டிஸ்ட்ன்றதை விட எங்க ஃபேமிலியில ஒரு மெம்பர். நாங்க மின்ட் ஸ்ட்ரீட்ல இருந்தோம் அப்போ. மின்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கும்போது அந்த தெருவில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே தெரியும் விஜயகாந்த் வந்து ராவுத்தர் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல விட்டுட்டு போவார். ஏன்னா அப்ப இங்க ஒரு ம-, மதுரையிலேருந்து இங்க வந்திருக்கிற நேரம் அவருக்கு அவ்வளோவா யாருமே கிடையாது, ஃப்ரெண்ட்ஸு மட்டும்தான் இருப்பாங்க. அதுவும் மதுரை ஃப்ரெண்ட்ஸுங்க தான். இங்க வந்து ரோகிணி லாட்ஜில் தான் ஒரு ஒரு ரூம் சின்னதா எடுத்துட்டு அங்கதான் ஸ்டே பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால ஒரு ஹோம் ஃபேமிலியா இருக்கணும், ஒரு அன்பா, அந்த ஃபேமிலியோட எப்படி அட்டாச்மெண்ட்டாக இருக்கணுன்றதுக்கு ராவுத்தர் வந்து எங்க வீட்டில் எடுத்துட்டு வந்து விட்டுட்டு அவர் வந்து சான்ஸ் யாருக்கு விஜயகாந்துக்கு சான்ஸ் தேடுறதுக்கு போவார். அவர் அத்தா பெரிய உருவத்தை போட்டுக்கிட்டு அவர் போவார். ஜாவா பைக்கு தான் வரும்போது ரெண்டு பேரும் ஜாவா பைக் வருவாங்க. பைக்கையும் விஜயகாந்தையும் நம்ம வீட்டில் இறக்கிட்டு இவர் போய் மணிகுண்டு, கிருஷ்ணா தேட்டர்கிட்ட இருக்கும் மணிகுண்டு, அங்கே போய் பஸ் ஏறி போய் ஆல்பம், அப்போல்லாம் கையில் ஆல்பம் வச்சுருந்தானே தெரியும் ஃபோட்டோஸ். இப்போ தான் வந்து நீங்கள் நடித்ததை ரீல்ஸ் இது போடுங்க, எங்களுக்கு அமுச்சு விடுங்க, அப்படி இப்படிலாம் வருது, ஃபோட்டோஸ்க்கு ஷேர் பண்ணுறது. அப்போல்லாம் வந்து ஆல்பம் தூக்கிட்டு தான் எல்லாமே தெரியும். அப்படி வந்து விஜயம்மாவை, விஜயமா தான் நான் சொல்லுவேன். விஜயமாவை எடுத்துன்னு நம்ம வீட்டில் விட்டுட்டு அவர் சான்ஸ் போ போடுவார். விஜயமா வந்து எப்படி எனக்கு பழக்கமானார்னா, நான் அந்த அப்பாவும் டிஸ்ட்ரிபியூஷன்ல இருந்தாருனால அவங்க அப்பா அவங்க அதெல்லாம் இருக்கும்போது அங்கே மதுரையில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் உண்டு. பட் ரொம்ப டீப்பாக ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது வந்து அகல் விளக்குன்னு படம், ஆர் செல்வராஜ் சார் படம். அந்த படத்தில் சோபாமா தான் வந்து ஹீரோயின் பண்ணாங்க, விஜயமா தான் வந்து ஹீரோ பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி இனிக்கும் இளமையில ஏதோ ஒரு கராத்தே மாஸ்டர் மாதிரி பண்ணியிருப்பாரு. அப்புறம் தூரத்தீடி முழக்கத்தில் ஒரு ஹீரோவாக பண்ணியிருப்பாரு. பட் எதுவுமே ரெண்டும் பெருசாக வந்து அவருக்கு அது வந்து சின்ன ரோல் இனிக்கும் இளமை. தூரத்தீடி முழக்கம் ஹீரோ பண்ணாரு, ஆனால் பெருசாக சக்ஸஸ் ஆகலை அது. அதுக்கப்புறம் அகல் விளக்குல தான் வந்து பெரிய ஹீரோயின் யாரு, ஊர்வசி சோபா, அவங்களோட ஜோடின்னும் போது எவ்வளோ பெரிய ரோல் அந்த மாதிரின்ட்டு நாங்கள் மதுரையில தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்போதான் ரொம்ப பழக்கமானார். பழக்கமாக எங்கள் அம்மாவை அக்கா அக்கான்னு கூப்பிடுவாரு. எங்கள் வீட்டுக்கு வர்றது போகிறது எல்லாம் ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட் அது. அவர் வந்து மறக்கவே முடியாது. அப்படி ஒரு என்ன சொல்றது, ஞானஸ்தன், தயால குணம், ரொம்ப எல்லாரையும் வந்து ஒரு அரவணைச்சிட்டு போகிற ஒரு அன்பு, அதெல்லாமே வந்து அவர்கிட்ட வந்து மறக்கவே முடியாது. இல்லைன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் கூட அவரை நினைச்சு எல்லாரும் பாராட்டுறாங்க, பேசுறாங்கன்னா அது அவருடைய இந்த குணத்தை பொறுத்து தான். அப்போதான் வந்து எங்களுக்கு முதல் நாள் வந்து அடுத்த நாள் சாங் ஷூட்டிங்கு சோபாமா கூட. ஐயோ எனக்கு சாங் ஷூட்டிங் சாங் சுத்தமாக வராது, ஸ்டெப்பே வராது. அப்போ நான் சொன்னேன், விஜிமா ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்க டான்ஸ் மாஸ்டர் நம்ம வர வச்சு உங்களோட மூமெண்ட் என்னமோ நம்ம பண்ணலாம், ஷோபாவுக்கு பதில் நான் வேணா ஷோபா மாதிரி நின்று உங்களுக்கு கூட சப்போர்ட்க்கு பண்ணுறேன்னு. அன்னைக்கு நைட்டெல்லாம் வந்து அந்த ஹோட்டலில் நாங்கள் ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் பண்ணோம். அடுத்த நாள் சாங் ஷூட்டிங் இது அவரால் முடிஞ்ச பெஸ்ட் பண்ணார். அப்படி பழக்கமானது தான் வந்து விஜிமாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப். நான் ஏன் அவருக்கு வந்து ஆர்டிஸ்ட்கெல்லாம் சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், நூலருந்த பட்டம்னு ஒரு படம், மௌலீஸ்வர் ஐயா தான் அது டைரக்ஷன், தேனியில் ஷூட்டிங்கு, விஜிமா தான் வந்து ஹீரோ. அப்போ அங்கே செகண்ட் ஹீரோயின் கேரக்டர் ஒன்று கேட்டிருக்காங்க. அப்போ கேட்ட உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கேருந்து எனக்கு தெரிஞ்ச இப்போ இருக்காங்க சார் எங்கள் ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே மின்ட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து என்னையும் எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு பஸ்ஸில், அப்போ பூக்கடையில் தான் போய் பஸ் ஏறுவோம், பூக்கடையில் போய் பஸ் ஏறி தேனியில் போய் இறங்கி அங்கேருந்து அவங்க கார் வர வச்சு அங்கேருந்து போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னை செகண்ட் ஹீரோயினியாக வந்து அறிமுகப்படுத்தி விட்டார் அந்த படம். அந்த படத்தில் வந்து அவருக்கும் ப்ரொடியூசருக்கும், அதாவது ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்ததுனால அந்த படம் வந்து சரியாக போகலை, சரியாக எடுக்கவும் முடியல, அவங்க பிளான் பண்ண மாதிரி எடுக்கவும் முடியல. நிறைய ஆர்டிஸ்ட் அதில் பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகள் இருந்தாலும் வந்து பண்ண முடியல சார். அது அப்படியே வந்து அது இதுவாயிடுச்சு. அதுக்கு தான் சொல்ல வந்தேன், என்ன அங்கேருந்து வந்து தான் ஒரு ஹீரோவாக நடிக்கிறோம், ஃபோன் பண்ணி, அப்போ வந்து அந்த லேண்ட்லைன் ஃபோன் ஃபோன் பண்ணி நீங்கள் கிளம்பி வாங்க இங்கே ஒரு கேரக்டர் இருக்குன்னு சொன்னாலும் போச்சு. என்னை வந்து என்னையும் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு அங்கே போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் யாரும்மா ஸ்ட்ரெயின் எடுப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, அப்போ அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்ன விஜிமா நீ வந்து படம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியே, பப்பின்னு தான் சொல்லுவாங்க, பப்பிக்கும் வந்து சான்ஸ் சொல்லக்கூடாது, ஐயோ என்னக்கா இது ராட்சசி, இது இது என்ன இது ஸ்டேஜ் ட்ராமா பண்ணுது, ரேடியோ பண்ணுது, தூர்தர்ஷனில் பண்ணுது, அப்புறம் டப்பிங் பேசுது, எல்லாம் பேசுது, இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் ஒண்ணுமே இல்லைக்கா. ஆனா எனக்குன்னு ஒரு நேரம் வந்து என்னுடைய வாய்ஸ் நான் சொல்லி கேட்கக்கூடிய தருணம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா அவரே வந்து கேப்டன் சினி மூவிஸ்ன்னு ஆரம்பிச்சாரு. அது ஒரு படம் கூட எனக்கு கொடுக்கல. ஆனா அது நான் வந்து அவரை தப்பு சொல்ல மாட்டேன், நான் போய் ஏதாவது வந்து கேட்டிருக்கணும். நடுவுல வந்து காண்டாக்ட் எங்களுக்கு பிரிஞ்சதுக்கு காரணம் வந்து அப்பா இறந்தப்போ அவர் வரலன்ற ஒரு வருத்தத்துல இருந்தேன் நான். அப்போ வந்து அவர் என்னை வந்து ரொம்ப இல்லை, நான் வந்து அப்போ எங்க மாமா இறந்துட்டாரு, அதனால நான் அங்கே போயிட்டேன் பப்பி, அதனால தான் என்னால் வர முடியல அப்படின்னு. சரி நான் சொன்னேன், நீங்க போயிட்டீங்க, மாமா இறந்துட்டாரு போயிட்டீங்க, எல்லாம் ஓகேங்க, ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, மூணு வருஷம் கழிச்சு கூட வந்து உங்களை அக்கா அக்கான்னு நீங்க வாயார கூப்பிடுவீங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சே, நீங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஆறுதல் நீங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஏன் வரல? அதுதாங்க எனக்கு உங்க மேல வருத்தமே தவிர மற்றபடியெல்லாம் வந்து நீங்க பிஸியா இருக்கிறீங்க, ரொம்ப எல்லா விஷயத்திலையும் கவனம் செலுத்தணுன்ற அதெல்லாம் இருக்கும். பட் எனக்கு இதுதாங்க ஒரு வருத்தம், வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிற டைமிங் அதுதான்.
இவரோட ஆறுதல் வார்த்தையை நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அதாவது நமக்கு ப பணம் விஷயத்திலேயோ எல்லா அதெல்லாம் நான் எதிர்பார்க்கல, ஒரு ஆறுதல் வார்த்தை. ஏன்னா அம்மாவை நிறைய வாயார வந்து அக்கா அக்கான்னு கூப்பிடுவாங்க, நம்ம வீட்டுக்கு டெய்லி வருவாங்க. அதை தான் சொன்னேன் நான் முதல்லயே ஆரம்பத்திலேயே சொன்னது, மின்ட்டு ஸ்ட்ரீட்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் விஜிமா நம்ம வீட்டுக்கு வர்றது. ஸோ அதனால நம்ம ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டா நம்ம அப்படி இருக்கும்போது ஆக்சுவலாக அந்த சட்டம் ஒரு இருட்டறை படம் தான் விஜிமா வந்து டா டாப்ல தூக்கி விட்ட படம். அந்த படத்தை நாங்கள் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் விஜிமா எல்லாம் சேர்ந்து தான் கிருஷ்ணா தேட்டர்ல போய் படம் பார்த்தோம். ஸோ அவ்வளோ எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி வரல ஆ வரல அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாச்சு. அந்த ஒரு வருத்தத்தையும் ஒரு டப்பிங் தியேட்டர்ல தான் நான் வந்து தெரிவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வெள்ளைப்புறா ஒன்றுன்னு ஒரு படம், கங்கை அமரன் சார் டைரக்ஷன், அதுல விஜிமா தான் ஹீரோ பண்ணியிருக்காங்க. நான் குட்டி விஜயகாந்துக்கு அம்மா கேரக்டர் பண்ணேன். ஸோ அப்போ போயிருக்கும்போது நான் அவர் பேசிட்டு இருக்காரு டப்பிங்கு. அப்பெல்லாம் முன்ன டப்பிங் தியேட்டர்ல வெளியே ரெட் லைட் எரியும் தெரியுமா, ஏன்னா டேக் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்போ நான் வெளியில லைட் எரியல. அப்போ சரி நான் உள்ள கதவை திறந்தேன். திறந்த உடனே பார்த்தா அந்த மைக்ல அப்படியே விஜயகாந்த் நிற்கிறாரு. எனக்கு பார்த்த உடனே அந்த கதவை இப்படி விடுறதா இப்படி வெளியில போறதான்னு ஒண்ணுமே புரியல. சரி தப்பாயிடும், மரியாதை இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கதவை திறந்து, நாங்க வந்து ஏவிஎம் கார்டன்ல உங்களுக்கு தெரியும் ஒரே ஒரு சோஃபா மட்டும் போட்டிருப்பார் துரை சார் இன்ஜினியர் அவர். அங்க வந்து உட்காந்துட்டேன் நான் சைலண்டா. அப்புறம் பார்த்தா முன்னாடி அவருக்கு விஜிமாக்கு எப்பவும் கூட சுத்தி ஒரு பத்து இருபது பேர் பட்டாளங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அங்க ஸ்டே தேட்டர்லயும் அப்படி உட்காந்துட்டு எல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் எதுவுமே பேசல, விஷ் பண்ணல, ஒன்றும் பண்ணல. நான் போய் சைலண்டா உட்காந்துட்டேன் சோஃபால. அவங்கள பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் ஒரு டேக் போச்சு, ரெண்டு டேக் போச்சு, பத்து டேக் ஆச்சு. அப்புறம் துரை சார் உள்ள இருந்து என்னம்மா விஜிமா, அவரும் விஜிமா தான் சொன்னேன். என்ன விஜிமா ஒரு டேக் ரெண்டு டேக்ல ஓகே ஆச்சு, என்ன பத்து டேக் வரைக்கும் போயிடுச்சு, பா அங்க இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியில வாங்கப்பா அப்படின்னாரு. அப்புறம் அந்த ரஜகத துரக பதாதிகள் அதெல்லாமே வெளியில போச்சுங்க. அப்புறம் நான் அங்கே உட்காந்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சு. கப்புன்னு என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டாரு. என்ன பப்பி நீ பேச மாட்டேங்கிற என்கிட்ட, நீ என்ன வருத்தம், எனக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, அதனால தான் டேக்கே எனக்கு போக முடியல அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை நீங்க யார் முதல்ல, உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தங்க, நீங்க யார் எனக்கு இந்த படத்துல நீ ஹீரோ நடிச்சிருக்கீங்க அவ்வளவுதானே, நீ ரொம்ப கோவமா இருக்க எனக்கு தெரியும். நான் சொன்னேன், இல்லைங்க கோவம்ன்றதை விட வருத்தம் தாங்க இருக்கு எனக்கு. அப்பா இறந்தாரு, அப்பா வந்து எங்க அப்பா இவர் படம் ஓடணுங்கிறதுக்காக திருப்பதிக்கெல்லாம் போய் வேண்டிக்கிட்டு லட்டு எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு ரோஹிணி லாட்ஜுக்கு போய் நான் போய் கொடுத்துட்டு வரேம்மா, அந்த தம்பி நல்லா வரணுமா, அந்த புள்ள நல்லா வரணுமான்னு. ஸோ அவர் இறந்தாருங்க. அந்த ஒரு வார்த்தை நீங்க வந்து ஆறுதல் கே அம்மாவுக்கு சொல்லலை, நீங்க வாயார தானே அக்கான்னு கூப்பிடுவீங்க, அவங்களும் உங்களை எவ்வளோ தம்பி தம்பின்னு கூப்பிடுவாங்க.
இல்ல அப்பதான் சொன்னாரு, இந்த மாதிரி எங்க மாமா இருந்து. சரிங்க, ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு கூட நீங்க வந்து சொல்லலாமேங்க, ஆனா நீங்க பெரிய ஸ்டார் ஆயிட்டீங்க, அப்ப நாங்க உங்களை எதிர்பார்க்க முடியாது இல்லையா அப்படின்னு. ஐயோ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுக்கு நான் எப்படி வந்துட்டு போயிருந்தேன் அப்படியே தான் நானும் இருக்கேன், ஆனா நான் பண்ணது தப்பு தான், சாரி அப்படின்னு. ஐயோ சாரி எல்லாம் பெரிய வார்த்தை சொல்லாதீங்க, என்னுடைய வருத்தம் சரி இந்த இந்த நேரத்துல இங்க தீர்ந்துருச்சு அவ்வளவுதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவரு ஆரம்பிச்சாரு. அது என்னமோ தெரியல, நான் ஒரு தடவை கூட போய் அவருக்கு கிட்ட சான்ஸ் கேட்டது கிடையாது. அவருக்கு பல விஷயங்கள், பல பிஸியா இருந்திருப்பாரு, பல படங்கள்ல ஹீரோ பண்ணாரு, சொந்த கம்பெனி வச்சாரு. ஸோ அந்த நடுவில் அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் அதெல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம்னு ஆச்சு, எல்லாம் ஆச்சு. சரி, அதனால அவரும் வந்து மறந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். எனக்கு என்னன்னா, ஆச்சிமா சொல்ற மாதிரி ஒரு படத்துல நாட்டாமையில சொல்லுவாங்களே, அண்ணே நீங்க வந்து தப்பு பண்ணா நிச்சயம் தண்டனை கொடுப்பீங்க, ஆனா ஒருவேளை நான் கேட்டு அது இல்லைன்னு நீங்க சொன்னா பரவாயில்ல, இல்லைன்னா ஐயோ கேட்காம போயிட்டோமே, என் புருஷனை இது மாதிரி பண்றதுக்கு கேட்டிருந்தா அண்ணன் சம்மதிச்சுப்பாரோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துடக்கூடாது இல்ல, அதனால தானே உங்ககிட்ட வந்து கேட்கிறேன்னு வர நாட்டாமையில சொல்லுவாங்க அம்மா ஆச்சிம்மா. அந்த மாதிரி நான் போய் கேட்டிருந்தா எனக்கு கிடைச்சிருக்கும், சத்தியமா கிடைச்சிருக்கும் எனக்கு. ஆனா புலம்பிப்பேன், வீட்டுல உட்காந்து புலம்பிப்பேன், ஜெயசுதா மேடம் பண்ணியிருக்காங்களே இந்த ரோல் எனக்கு கொடுத்துருக்கலாம்ல, வடிவுக்கரசிம்மா பண்ணியிருக்காங்களே இதை எனக்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏய் நீ போய் கேட்டிருந்தா தானேடி, நீ போய் கேட்டிருந்தா ஏன் கொடுக்காம போயிருப்பாரு, நமக்குன்னு இருந்தா நமக்கு வரட்டும், அவரா யோசனை பண்ணி கொடுத்தாருன்னா கொடுக்கட்டும் அப்படின்னே விட்டுட்டேன். ஸோ அதனாலேயே நான் வந்து ஒரு படம் கூட அவரோட நடிக்க முடியாம போயிடுச்சு. அதுக்கு நான் தான் முழுக்க காரணமே தவிர விஜிமா கிடையாது.